ஆறு புள்ளி இருபத்தொம்போது அறுபது மீட்டர் உயரம் உள்ள கலங்கரை விளக்கம். ஒரு கலங்கரை விளக்கம் இருக்குது, அதோடைய உயரம் அறுபது மீட்டர். அதன் உச்சியிலிருந்து ஒருவர் கடல் மட்டத்தில் உள்ள இரு கப்பல்களை முறையே இருபத்தெட்டு டிகிரி மற்றும் நாற்பத்தஞ்சு டிகிரி இறக்க கோணத்தில் காட்கிறார். இப்போ இங்கிருந்து என்ன பண்ணுறாருன்னா ரெண்டு கப்பலை வந்து பார்க்குறாரு. எவ்வளோ டிகிரியில் பார்க்குறாருன்னா இருபத்தெட்டு டிகிரியில் ஒரு கப்பலையும் நாற்பத்தஞ்சு டிகிரி கப்பல் நாற்பத்தஞ்சு டிகிரியில் ஒரு கப்பலையும் பார்க்குறாரு. ஒரு கப்பல் மற்றொரு கப்பலுக்கு பின்னால் ஒரே திசையில் கலங்கரை விளக்கத்துடன் நேர்கோட்டில் உள்ளது எனில், இப்போ இந்த ரெண்டு கப்பலும் இந்த கலங்கரை விளக்கத்தோட நேர்கோட்டில் உள்ளது எனில் இரண்டு கப்பல்களுக்கும் இடையே உள்ள தொலைவை காண்க. இந்த ரெண்டு கப்பலுக்கும் இடையில இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ, தொலைவு எவ்வளோ அப்படின்னு சொல்லி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அறுபது மீட்டர் நீளம் இருக்க கலங்கரை விளக்கம், இதோடைய உயரம் அறுபது மீட்டர். இது கலங்கரை விளக்கம், கலங்கரை விளக்கு. அவர் என்ன பண்ணுறாருன்னா இங்கேருந்து ரெண்டு கப்பலை வந்து பார்க்குறாரு. இது கப்பல் ஒன்றுன்னு வச்சுக்கலாம், இது கப்பல் ரெண்டு. ரெண்டு கப்பல்களை எவ்வளோ இறக்க கோணத்தில் பார்க்குறாருன்னா ஒரு கப்பலை இருபத்தெட்டு டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்குறாரு, இருபத்தெட்டு டிகிரி. அப்போ இதுக்கு கிடைமட்ட கோடு வரையணும். இங்கே இருபத்தெட்டு டிகிரி. அடுத்த கப்பலை எவ்வளோ கோணத்தில் பார்க்குறாரு? நாற்பத்தஞ்சு டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்குறாரு. இங்கேருந்து இது வரைக்கும் இருக்கிறது நாற்பத்தி அஞ்சு டிகிரி. இப்போ இதிலிருந்து இது வரைக்கும் நமக்கு எவ்வளோ ஆங்கிள் இருக்குன்னா நாற்பத்தஞ்சு டிகிரி ஆங்கிள் வந்து இருக்கும். சரியா? இப்போ ஏபிசிடியை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். X A B C D. கலங்கரை விளக்கின் உயரம் அறுபது மீட்டர். இதில் இறக்க கோணங்களோட விவரம் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இறக்க கோணங்கள் ஃபஸ்ட்டு எக்ஸ் ஏ டி இருபத்தெட்டு degree, X A D equal to இருபத்தெட்டு degree equal to A D B, angle A D B. அடுத்து எக்ஸ் ஏ சி நாற்பத்தஞ்சு degree, X A C is equal to நாற்பத்தஞ்சு டிகிரி. அது எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா ஏ சி பிக்கு ஈக்குவலாக இருக்குது. கோணம் ஏசிபிக்கு ஈக்குவலாக இருக்குது. இங்கே வந்து பி தான் வந்து தொண்ணூறு டிகிரி. இப்போ ரெண்டுலேயுமே ஆங்கிள் பி நைன்டி டிகிரின்னு எழுதிக்கலாம்.
ஃபஸ்ட்டு செங்கோண முக்கோணம், செங்கோண முக்கோணம் ஏசிபி எழுதிக்கலாம். ஃபஸ்ட் நாற்பத்தஞ்சு டிகிரி போட்டுக்கலாம். ஏசிபியில் ஏசிபி டயக்ராம் இங்கே ஷார்ட்டாக வரைஞ்சிக்கலாம். ஏ சி பி இது நைன்டி டிகிரி, இங்கே நாற்பத்தஞ்சு டிகிரி, இங்கே எவ்வளோ இருக்குன்னா அறுபது மீட்டர் இருக்குது இல்லையா? இப்போ tan theta is equal to எதிர்பக்கம் divided by அடிப்பக்கம். இப்போ tan எத்தனை டிகிரி கொடுத்துருக்காங்க? நாற்பத்தஞ்சு degree. Tan forty five degree is equal to எதிர்பக்கம் எவ்வளோ இருக்குது? அறுபது இருக்குது. அடிப்பக்கம் நமக்கு தெரியாது, அதை பிசின்னு வச்சுக்கலாம். tan நாற்பத்தஞ்சு டிகிரியோட வேல்யூ எவ்வளோ? ஒன்று. இப்போ ஒன்று is equal to அறுபது டிவைடட் பை பிசி. இப்போ பிசி நமக்கு எவ்வளோ கிடைக்கும்னா அறுபதுன்னு கிடைக்கும். இப்போ இது அறுபது மீட்டர், இப்போ இங்கேயும் அறுபது metre. B C is equal to அறுபது மீட்டர். இப்போ இங்கேயும் அறுபது மீட்டர் நமக்கு கிடைச்சிருச்சு. இந்த வேல்யூ கொண்டு வந்து எங்கே எழுதலாம்னா இங்கே எழுதி வச்சுக்கலாம், அறுபது மீட்டர். அடுத்த செங்கோண முக்கோணம் எடுக்கலாம். அடுத்த செங்கோண முக்கோணம் வந்து எந்த முக்கோணம்னா ஏடிபி. ஏடிபியில் tan theta is equal to எதிர்பக்கம் divided by அடிப்பக்கம். அதோட டயக்ராம் போட்டுக்கலாம். ஏ டி பி இந்த இடத்துல கோணம் இருபத்தெட்டு டிகிரி இருக்குது. இது வந்து அறுபது மீட்டர். இங்கே பியிலிருந்து சி அறுபது மீட்டர், சிடி வந்து நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் இது என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். இங்கே சியை வந்து மார்க் பண்ணிக்கலாம். பிடி அப்படிங்கிறது பிசி ப்ளஸ் சிடியாக இருக்கும். இப்போ tan இருபத்தெட்டு டிகிரி is equal to எதிர்பக்கம் எவ்வளோ? அறுபது டிவைடட் பை அடிப்பக்கம் நமக்கு தெரியாது, அதனால் அதை பிடின்னே எழுதிக்கலாம். பிடி அப்படிங்கிறது எது ரெண்டும் சேர்ந்தது? இந்த டயக்ராமில் இருந்து பார்த்தோம்னா பிசி ப்ளஸ் சிடி சேர்ந்தது. இப்போ பிசி ப்ளஸ் சிடி. இப்போ இங்கே எழுதும்போது tan இருபத்தெட்டு டிகிரி is equal to அறுபது divided by B C plus C D. நம்ம பிசியோட மதிப்பு அறுபதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்போ இங்கே பிடி ஈக்குவல் டு பிசிக்கு பதிலாக அறுபது மீட்டர் ப்ளஸ் சிடின்னு எழுதுவோம். இங்கே எப்படி வரும்னா tan இருபத்தெட்டு டிகிரி is equal to அறுபது டிவைடட் பை அறுபது ப்ளஸ் சிடின்னு வரும். அடுத்து tan இருபத்தெட்டு டிகிரிக்கு நமக்கு எவ்வளோ வேல்யூ கொடுத்துருக்காங்க?
Zero point five three one seven is equal to அறுபது டிவைடட் பை அறுபது ப்ளஸ் சிடி. இப்போ இது இந்த பக்கம் போச்சுன்னா அறுபது plus C D is equal to அறுபது divided by zero point five three one seven. இப்போ இந்த zero point five three one செவனை நம்ம எப்படி எழுதலாம்? Five three one seven divided by ten thousand எழுதலாமா? இப்போ sixty plus C D is equal to sixty divided by five three one seven divided by நாலு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுருக்கறனால நாலு ஜீரோ போட்டுக்குவோம் இல்லையா? அடுத்த ஸ்டெப்பில் sixty plus C D is equal to அறுபது இன்ட்டு இந்த பத்தாயிரம் மேலே வந்துடும் divided by five three one seven. அடுத்து sixty plus C D is equal to six zero, இங்கே ஒரு நாலு ஜீரோ இருக்கனால one two three four zero போட்டுட்டு divided by five three one seven. இப்போ ஃபைவ் த்ரீ ஒன் செவனால் இந்த நம்பரை வந்து நம்ம டிவைட் பண்ணி போடணும். இப்போ ஃபைவ் த்ரீ ஒன் செவனை ஒரு டைம் சிக்ஸ் தௌசண்டில் ஒரு டைம் வரும். ஃபைவ் த்ரீ ஒன் செவன் ரெண்டையும் மைனஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ கிடைக்கும்னா மூணு எட்டு ஆறு கிடைக்கும். அடுத்த ஜீரோவை கீழே இறக்கணும்னா திரும்ப ஒரு தடவை ஃபைவ் த்ரீ ஒன் செவன் இதை மைனஸ் பண்ணும்போது எவ்வளோ கிடைக்கும்னா த்ரீ ஒன் ஃபைவ் ஒன்னுன்னு கிடைக்கும். டூ டைம்ஸ் நமக்கு இங்கே இருக்க ஜீரோவை கீழே இறக்கிக்கலாம். டூ டைம்ஸ் போட்டால் எவ்வளோ கிடைக்கும்னா ஒன் ஜீரோ சிக்ஸ் த்ரீ ஃபோர்னு கிடைக்கும். இது ரெண்டையும் மைனஸ் பண்ணும்போது சிக்ஸு ஜீரோ டென்னில் போனால் சிக்ஸு, இது வந்து டூவாக இருக்கும். இப்போ இது டுவெல் ஆயிரும், இது டென் ஆயிரும். இங்கே வந்து நயன், டுவெல்ல த்ரீ போனால் நயன், அதுக்கடுத்து இங்கே டென்னு, டென்னில் சிக்ஸ் போச்சு அப்படின்னா ரிமைனிங் வந்து நமக்கு ஃபோர் இருக்கும். இங்கே இதுவும் ஃபோர் ஆயிரும். இப்போ ஃபோர் மைனஸ் ஜீரோ ஃபோர், ஒரு ஜீரோ போட்டுக்கலாம். இந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணலான்னா எயிட் டைம்ஸ் என்ன கிடைக்குன்னா ஃபோர் டூ ஃபைவ் த்ரீ சிக்ஸ்ன்னு கிடைக்குது. அதை இங்கே போட்டுக்கலாம். Eight times four two five three six ரெண்டையும் கழித்து போடும்போது என்ன கிடைக்கும்னா நாலு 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 ரெண்டு, ஏன்னா இங்கே அஞ்சாயிரம், அஞ்சில் மூணு போனால் மீதி இது கிடைக்கும். அடுத்து ஒம்போதில் அஞ்சு போனால் நாலு, இங்கே போச்சுன்னா ரெண்டு இருக்கும். திரும்ப ஒரு ஜீரோ போட்டுக்கலாம். ஜீரோ போட்டால் நமக்கு ஃபோர் டைம்ஸு ஃபோர் டைம்ஸ் எவ்வளோ கிடைக்குன்னா two one two six eight கிடைக்குது. இப்போ two one two six eight இதை மைனஸ் பண்ணும்போது டூ செவன் நைன் டூன்னு கிடைக்கும். திரும்ப ஒரு ஜீரோ போட்டோன்னா five times two six five eight five கிடைக்கும். மீதி நமக்கு கிடைக்கும். இப்போ இங்கே நமக்கு என்ன வேல்யூ கிடைக்குதுன்னா one one two point eight four five கிடைக்குது. இந்த வேல்யூவை ரவுண்டாக எழுதும்போது one one two point eight ஃபைவ்னு கிடைக்கும். இப்போ இங்கே எப்படி எழுதலாம்னா sixty plus C D is equal to one one two point eight ஃபைவ்னு எழுதலாம். இப்போ சிடி is equal to என்னென்னா one one two point eight five minus sixty. இப்போ இந்த one one two point eight ஃபைவ்ல அறுபதை கழிச்சோன்னா பாயிண்ட் எயிட் ஃபைவ், டூவில் ஜீரோ போனால் டூ, லெவனில் சிக்ஸ் போனால் ஃபைவ். இப்போ சிடி வந்து எவ்வளோ கிடைக்கும்னா fifty two point eight five மீட்டர்னு கிடைக்கும். இப்போ இந்த சிடி தான் என்ன, ரெண்டு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தூரம் இல்லையா? டயக்ராமில் பார்த்தோன்னா சிடி தான் ரெண்டு கப்பலுக்கு இடைப்பட்ட தூரம். அதை நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோன்னா fifty two point eight five மீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ அதை சென்டென்ஸாக எழுதணும். அடுத்த எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி முப்பது. ஒருவர் கோபுரத்திலிருந்து விலகி கடலில் சென்று கொண்டிருக்கும் படகு ஒன்றை கோபுரத்தின் உச்சியிலிருந்து பார்க்கிறார். இது கோபுரம். கோபுரத்தோட உச்சியிலிருந்து ஒருத்தர் என்ன பண்றாருன்னா படகை வந்து பார்க்குறாரு. கோபுரத்தின் அடியில் இருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் படகு இருக்கும்போது, கோபுரத்து அடியிலிருந்து இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் படகு இருக்கும்போது அறுபது டிகிரி இறக்க கோணத்தில் வந்து அந்த படகை வந்து பார்க்குறாரு. அப்புறம் பத்து வினாடிகள் கழித்து, கொஞ்ச நேரம் கழித்து இறக்க கோணம் வந்து என்னவா மாறுதுன்னா நாற்பத்தஞ்சு டிகிரியாக மாறுது. கொஞ்ச நேரம் கழித்து ஆங்கிள் வந்து குறையுது. படகு செல்லும் வேகத்தை, இப்போ இந்த படகு இங்கேருந்து இங்கே வந்து போயிருக்கு இல்லையா பத்து வினாடிகளில், இப்போ அது என்ன ஸ்பீடில் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தோராயமாக கணக்கிடணும். அதை எந்த அலகுல கணக்கிட சொல்லியிருக்காங்கன்னா கிலோமீட்டர் பர் மணி அப்படிங்கிற அலகுல வந்து கணக்கிடணும். மேலும் படகு நிலையான தண்ணீரில் செல்கிறது. படகு வந்து தண்ணீரில் வந்து செல்கிற மாதிரி கருதணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஷின் சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கலங்கரை விளக்கை வந்து நம்ம கோபுரத்தின் உச்சியை வந்து வரைஞ்சிக்கலாம். இதுதான் கோபுரம், இது கோபுரத்தோட உச்சி. இங்கே எழுதிக்கோங்க புரியறதுக்காக கோபுரம். அவர் என்ன பண்ணுறாருன்னா இரநூறு மீட்டர் தொலைவில், இப்போ இங்கிருந்து இந்த இடத்துல இரநூறு மீட்டர் தொலைவில் என்ன பார்க்குறாருன்னா படகை வந்து பார்க்குறாரு. எவ்வளோ கோணத்தில் பார்க்குறாரு அப்படின்னா அறுபது டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்குறாரு. இப்போ இங்கேருந்து இங்கே, இப்போ இறக்க கோணம் வரையறதுக்கு மேலே ஒரு கிடைமட்ட கோடு வரையணும் இல்லையா? இப்போ அது வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னா இங்கேருந்து இங்கே அறுபது டிகிரி, இங்கேருந்து இங்கே அறுபது டிகிரி இதில் வந்து பார்க்குறாரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு பத்து வினாடிகள் கழித்து அதோடைய கோணம் வந்து என்னவா மாறுதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா நாற்பத்தஞ்சு டிகிரியாக மாறுதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல படகு போகுது. எப்பன்னா பத்து வினாடிகள் கழித்து.
இப்போ போகும்போது எவ்வளோ டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்குறாரு? நாற்பத்தஞ்சு டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்குறாரு. இப்போ இந்த இடத்துல நாற்பத்தஞ்சு டிகிரி, இதிலிருந்து இது வரைக்கும் இருக்கிறது நாற்பத்தி அஞ்சு டிகிரி. இப்போ ஏபிசிடி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். X A B C D. இந்த கேள்வியில் அதோட வேகம் தான் என்னென்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த டயக்ராமில் பி தான் வந்து தொண்ணூறு டிகிரியில் இருக்குது. ஃபஸ்ட்டு இறக்க கோணங்கள் எழுதலாம். இறக்க கோணங்கள் ஆங்கிள் எக்ஸ் ஏ டி நாற்பத்தஞ்சு டிகிரி. எக்ஸ்ஏடி நாற்பத்தஞ்சு degree is equal to A D B நாற்பத்தஞ்சு டிகிரி. ஏடிபி நாற்பத்தஞ்சு டிகிரி. இங்கே ஆங்கிள் பி தான் தொண்ணூறு டிகிரி. அடுத்தது அறுபது டிகிரிக்கு எழுதலாம். எக்ஸு ஏ சி அறுபது டிகிரி. அது எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா ஏ சி பிக்கு ஈக்குவலாக இருக்கும். ஏசி பிக்கு ஈக்குவலாக இருக்கும். இந்த இடத்துல ஆங்கிள் பி வந்து எவ்வளோனா நைன்ட்டி டிகிரி வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வேறு என்ன கொடுத்துருக்காங்க? இருபது மீட்டர் தொலைவில் படகு இருக்கும்போது இறக்கு கோணம் அறுபது டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு செங்கோண முக்கோணங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு செங்கோண முக்கோணம், செங்கோண முக்கோணம் ஏபிடி, அதாவது ஏடிபி எடுத்துக்கலாம். டயக்ராம் இங்கே வரையலாம். ஏ டி பி ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தோன்னா A B value sorry A B D, ஏபியோட value தெரியாது. ஆனால் ஆங்கிள் பி தொண்ணூறு டிகிரி, ஆங்கிள் டி வந்து எவ்வளோ போட்டிருக்கோம்? நாற்பத்தி அஞ்சு டிகிரின்னு போட்டிருக்கோம். இந்த இடத்துல பிசி இரநூறுன்னு கொடுத்துருக்காங்க. சிடி வந்து எவ்வளோ நமக்கு தெரியாது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்துக்க போகிறோம். இப்போ இங்கே என்ன வரும்? பி டிபி இரநூறு ப்ளஸ் எக்ஸுன்னு கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? இந்த இடம் டிபி அப்படிங்கிறது என்னென்னா, டிபிங்கிறது இரநூறு ப்ளஸ் எக்ஸு சேர்ந்தது தான் டிபி. அதனால் இரநூறு ப்ளஸ் எக்ஸு. இப்போ இங்கே tan theta is equal to எதிர்பக்கம் divided by அடிப்பக்கம். Tan எத்தனை degree? Forty five degree equal to எதிர்பக்கம் நமக்கு தெரியாது, அது ஏபி. ஆனால் அடிப்பக்கம் என்ன தெரியும்? இரநூறு ப்ளஸ் எக்ஸுன்னு தெரியும். இப்போ tan forty five டிகிரியோட வேல்யூ ஒன்று, ஏபி டிவைடட் பை இரநூறு plus x. A B is equal to இரநூறு ப்ளஸ் எக்ஸ்ன்னு கிடைக்கும். இதை ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனாக வச்சுக்கலாம். அடுத்த செங்கோண முக்கோணம் அடுத்த செங்கோண முக்கோணம் ஏசிபி எடுத்துக்கலாம். ஏசிபியில் டயக்ராம் எப்படி இருக்கும்? ஏ ஏ சி பி இங்கே தொண்ணூறு டிகிரி, இங்கே அறுபது டிகிரி, இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கிறத இரநூறுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை போட்டோன்னா tan theta is equal to எதிர்பக்கம் divided by அடிப்பக்கம். Tan sixty degree is equal to எதிர்பக்கம் எவ்வளோனா ஏபி டிவைடட் பை அடிப்பக்கம் இரநூறு. Tan அறுபது வேல்யூ எவ்வளோ? Root three. இப்போ root three is equal to A B divided by இரநூறுன்னு கிடைக்கும். இப்போ ஏபி is equal to இரநூறு இன்ட்டு ரூட் த்ரீன்னு கிடைக்கும். இப்போ இது ரெண்டாவது சமன்பாடாக வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒன்று கம்மா ரெண்டிலிருந்து ரெண்டிலிருந்து இரநூறு ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இரநூறு ரூட் த்ரீன்னு எழுதலாமா? எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே இருக்க இரநூறு இந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் ஆயிரும். இரநூறு ரூட் த்ரீ மைனஸ் இரநூறு. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இரநூறு காமனாக வெளியே எடுத்தால் இரநூறு இன்ட்டு ரூட் த்ரீ மைனஸ் ஒன்றுன்னு வரும். நமக்கு ரூட் த்ரீயோட வேல்யூ தெரியும். கொஷினில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? One point seven three two கொடுத்துருக்காங்க. மைனஸ் ஒன்றுன்னு எழுதுவோம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இரநூறு இன்ட்டு ஒன்றில் ஒன் பாயிண்ட் செவன் த்ரீ டூவில் ஒன் போனால் நமக்கு zero point seven three two கிடைக்கும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இரநூறு into zero point seven three two எப்படி எழுதலாம்னா seven three two divided by thousand எழுதலாம். தௌசண்டால் டிவைட் பண்ணாலும் zero point seven three two தான். ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அடுத்து நமக்கு என்ன இருக்குன்னா எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு into seven three two divided by டென்னுன்னு இருக்கும் இல்லையா? இப்போ செவன் த்ரீ டூவை டூவால் பெருக்கணுன்னா என்ன கிடைக்கும்னா நாலு ஆறு பதினாலுன்னு கிடைக்கும். ஈக்குவல் டு பதினாலு அறுபத்தி நாலு டிவைடட் பை பத்து. இப்போ இதை பத்தால் வகுத்தோம் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ எவ்வளோ கிடைக்கும்னா பதி ஒன் ஃபோர் சிக்ஸ் ஃபோர் மீட்டர்னு கிடைக்கும் எக்ஸோட வேல்யூ. சரிங்களா? அப்போ இந்த எக்ஸோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், one four six point four metre அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம்.
இப்போ இந்த டயக்ராம்லேருந்து என்ன சொல்லலாம்னா, படகு இந்த இதிலிருந்து இங்கேருந்து இங்கே பத்து நிமிஷம் கழிச்சு, நம்ம கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க, படகு இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு, அதாவது நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு மீட்டர் டிஸ்டன்ஸ் போகிறதுக்கு பத்து வினாடிகளில் போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு எவ்வளவு ஸ்பீடில் போகும், வேகத்தில் போகும் அப்படிங்கிறதான் கேள்வி. இப்போ வேகம் is equal to தொலைவு டிவைடட் பை தொலைவு டிவைடட் பை காலம். எவ்வளோ தொலைவு கடந்திருக்கு பத்து வினாடிகளில்? நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு மீட்டர் கடந்திருக்கு. அப்போ இங்கே நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு டி மீட்டர் டிவைடட் பை பத்து வினாடிகள். இப்போ இதை நம்ம வகுத்து போட்டோம்னா என்ன கிடைக்கும்? பதினாலு புள்ளி அறுபத்தி நாலு மீட்டர் பர் வினாடின்னு நமக்கு கிடைக்கும் இல்லையா? இப்போ ஒரு மீட்டர் பர் வினாடி அப்படிங்கிறது எதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னா முப்பத்தாறு பை பத்து கிலோமீட்டர் பர் மணிக்கு சமமாக இருக்கும். சரிங்களா? ஒரு மீட்டர் பர் வினாடி அப்படிங்கிறது நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு மீட்டர் பர் வினாடி is equal to மூவாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் பர் தௌசண்ட் மணின்னு இருக்கும். ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடுவோம். அப்போ ஒரு மீட்டர் பர் வினாடி அப்படிங்கிறது முப்பத்தி ஆறு டிவைடட் பை பத்து கிலோமீட்டர் பர் மணியாக இருக்கும். இப்போ வேகம் is equal to பதினாலு புள்ளி அறுபத்தி நாலு இன்ட்டு மீட்டர் பர் வினாடிக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம், முப்பத்தாறு டிவைடட் பை பத்து கிலோமீட்டர் கிலோமீட்டர் பை மணின்னு போடுவோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதை பதினாலு அறுபத்தி நாலு டிவைடட் பை நூறு இன்ட்டு முப்பத்தாறு டிவைடட் பை பத்து கிலோமீட்டர் பர் மணின்னு எழுதலாம். ஏன்னா பதினாலு அறுபத்தி நாலு நூறால் வகுத்தா சரி பதினாலு அறுபத்தி நாலு நூறால் வகுத்தா ஃபோர்டீன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் தான் கிடைக்கும். அதனால் டிவைடட் பை ஹண்ட்ரட்னு எழுதிட்டோம். இப்போ இது ரெண்டையும் பெருக்க போகிறோம். பதினாலு அறுபத்தி நாலையும் முப்பத்தி ஆறையும் பெருக்க போகிறோம். பதினாலு அறுபத்தி நாலு இன்ட்டு முப்பத்தி ஆறு, ஆறால் பெருக்குனா நாலு எட்டு ஏழு எட்டு, மூணால் பெருக்கும்போது ரெண்டு ஒம்பது மூணு நாலு, கூட்டினா நாலு பத்து ஏழு ரெண்டு அஞ்சுன்னு கிடைக்கும். ரெண்டையும் பெருக்கும்போது அப்போ இந்த வேல்யூ இங்கே எழுதுவோம். எவ்வளோ கிடைக்குன்னா five two seven nought four divided by thousand. ஏன்னா நூறு இன்ட்டு பத்து ஆயிரம் கிலோமீட்டர் பர் மணி. இப்போ ஆயிரத்தால் வகுத்தோன்னா மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போம் இல்லையா? இப்போ ஐம்பத்தி ரெண்டு புள்ளி seven zero four kilometre per மணின்னு கிடைக்கும். இப்போ இதுதான் அதோடைய வேகம். இப்போ பத்து வினாடிகளில் படகு வந்து இறக்கு கோணம் மாற்றம் அடையும் போது எவ்வளோ வேகத்தில் சென்றிருக்கும்னா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி seven zero four kilometre per hour அப்படிங்கிற வேகத்தில் சென்றிருக்கும்.